ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நம்ம வெளிநாட்டு நண்பர்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஜெனரல் அத்தாரிட்டி ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. டாக்ஸி ஓட்டுநர்களாக இருந்தீங்கன்னா டாக்ஸி சேவையை சட்டப்படி செய்யணும், இல்லாட்டி பெரிய அபராதமும் வாகன பறிமுதலும் செய்யப்படும். மிக மோசமான சட்டமீறல் நடந்துக்கிட்டிங்கன்னா டிபார்ஷன் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு இந்த அறிவிப்பில் வெளியிட்டிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் ஜெனரல் அத்தாரிட்டி இந்த புதிய விதியில் என்ன மாதிரி அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க, சட்டத்தை மீறினா எவ்வளோ அபராதம் போடுவாங்க, மேஜர் வைலேஷன் அண்ட் மைனர் வைலேஷனாக எதை சொல்லியிருக்காங்க, வெளிநாட்டவர் நம்ம இந்த புதிய அப்டேட்டில் என்ன மாதிரிலாம் கவனிக்கணும், எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் ஜெனரல் அத்தாரிட்டி என்ன சொல்ல வராங்கன்னா, சவுதியில் டாக்ஸி ஓட்டுநர் எல்லாருமே லைசன்ஸ் உடையவராக இருக்கணும், அதுவும் உங்கள்கிட்ட ப்ரொஃபஷனல் டிரைவர் கார்டு இருக்கணும். அது இல்லாமல் இருந்தாலும் சரி, அல்ல அது எக்ஸ்பயர் ஆயிருந்தாலும் சரி, நீங்கள் டாக்ஸி ஓட்டக்கூடாது. அதையும் மீறி நீங்கள் டாக்ஸி ஓட்டி பயணிகளை ஏற்றுனீங்கன்னா அது விதிமீறலாக கருதப்படும். டாக்ஸியில் நீங்கள் பயணிகளை ஏற்றுனாலும் மீட்டர் காட்டும் அமௌண்ட்டு தான் நீங்கள் வாங்கணும். அதையும் மீறி நீங்கள் வாடிக்கையாளரை ஏமாத்துனீங்கன்னா அதுவும் விதிமீறலாக தான் கருதப்படும். வாகனம் சுத்தமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், யூனிஃபார்ம்லாம் அணிவது இவை எல்லாத்தையுமே கட்டாயமாக்கியிருக்காங்க. இந்த சட்டத்தை மீறி நீங்கள் சிறிய தவறு செஞ்சீங்கன்னா, அதாவது மைனர் வயலேஷன் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நூறு முதல் நானூறு ரியால் வரை அபராதமும், பெரிய தவறு அதாவது மேஜர் வயலேஷன் செஞ்சீங்கன்னா ஆயிரம் முதல் எட்டாயிரம் ரியால் வரை அபராதமும் போடுவாங்க. இதையும் தாண்டி வேறு ஏதாவது விதிமுறையில் ஈடுபட்டிங்கன்னா உங்கள் வாகனத்தை ஒரு மாதத்துக்கு பறிமுதல் செஞ்சுருவாங்க. ஓட்டுநர் லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுனீங்கன்னா மூணு மாதம் வரை உங்களை சஸ்பெண்ட் செய்வாங்க. வெளிநாட்டு டிரைவராக இருந்து மீண்டும் மீண்டும் ஏதாவது தப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை நாடு கடத்தப்படுவாங்க. மேஜர் வயலேஷன் பெரிய தவறுன்றது எதை எதை குறிப்பிட்டிருக்காங்கன்னா, டிரைவர் கார்டு இல்லாமல் நீங்கள் டாக்ஸி ஓட்டுறது, அந்த கார்டு எக்ஸ்பயர் ஆயிருந்தாலும் மீண்டும் டாக்ஸி ஓட்டுறது, வாடிக்கையாளர்கிட்ட மீட்டருக்கு மேலே அமௌண்ட்டை வசூலிக்கிறது, டாக்ஸியில் குப்பை துர்நாற்றம் வீசுறது, ஏசி ஒர்க் ஆகாமல் இருக்கிறது, யூனிஃபார்ம் அணியாமல் சேவை செய்கிறது, பயணியோட பொருட்களை திருப்பி தராமல் இருக்கிறது, இது எல்லாமே பெரிய தவறு, மேஜர் வயலேஷனில் இருக்கும். இந்த தப்பை செஞ்சீங்கன்னா நேரடியாக அபராதம் பண்ணுவாங்க, வாகன பறிமுதல், உங்களோட சஸ்பெண்ட் செய்ய வாய்ப்பு இருக்குது, நாடு கடத்தவும் வாய்ப்பு இருக்குது. மைனர் வயலேஷன் சிறிய தவறுகள்னு எதை எதை குறிப்பிட்டிருக்காங்கன்னா, உங்களோட டிரைவர் கார்டு எக்ஸ்பயர் ஆயிருந்தாலும் அதை ரினியூவல் பண்ணாமல் இருக்கிறது, வாகனத்தில் லைசன்ஸை காட்டாமல் இருக்கிறது, நோ ஸ்மோக்கிங் சின்னம் உங்கள் வாகனத்தில் இல்லாமல் இருக்கிறது, உங்களோட வாடிக்கையாளர் இல்லை பயணிகள்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசுகிறது, இந்த மாதிரி சிறிய தவறுகள்லாம் பண்ணிங்கன்னா பொதுவாக ஏழு நாள் கால அவகாசம் கொடுப்பாங்க. அந்த காலத்தில் நீங்கள் திருத்திக்கிட்டால் உங்களுக்கு அபராதம் எதுவுமே கிடையாது. இதில் வெளிநாட்டவர் நாம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்மளோட டிரைவர் கார்டு, லைசன்ஸ், வாகன ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் சரி பார்க்கணும். லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆனால் உடனே ரினியூ பண்ணணும். ரைடு புக்கிங் செய்யும்போது அங்கீகரிக்கப்பட்ட ஆப், அதாவது யூபர், கரீம் போன்ற ஆப் மூலம்தான் நம்ம புக் செய்யணும். அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்களோடு சேர்ந்து பணிபுரிந்தால் அது சட்டவிரோதமாக கருதப்படும். வாடிக்கையாளருடன் எப்போதுமே நல்ல மரியாதையாக இருக்கணும். ஏன்னா சிசிடிவி மூலம் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
உதாரணமாக ஒரு டாக்ஸி டிரைவர், அவர் டிரைவர் கார்டு எக்ஸ்பயர் ஆயிருந்தாலும் அவர் ஒரு வாடிக்கையாளரை ஏற்றி இருபது ரியால் அதிகமாக வசூலிச்சிருக்காரு. இதை பார்த்த அதிகாரிகள் சோதனைக்கு வந்தப்ப அவருக்கு ஆயிரத்தி அறநூறு ரியால் அபராதமும் அவருக்கான லைசன்ஸை ஒரு மாதத்துக்கு ரத்து செஞ்சுருக்காங்க. இதை மீண்டும் மீண்டும் அவர் செஞ்சார்னா நாடு கடத்தவும் வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதனால் நாம் பண்ணுற சிறிய தவறு நம்ம ஃப்யூச்சரையே காலி பண்ணிடும். டிரான்ஸ்போர்ட் ஜெனரல் அத்தாரிட்டி சவுதியில் டாக்ஸி சேவைக்கு இந்த புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்ததுக்கு முக்கிய நோக்கமே பயணிகளோட பாதுகாப்பு, சட்டப்படி சேவை செய்யணும், சவுதி போக்குவரத்து துறையின் நம்பகத்தன்மையை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக தான். நீங்கள் சவுதியில் டிரைவராக இருந்தீங்கன்னா சட்டப்படி ஃபாலோ பண்ணால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.